ஜகுல கொஞ்சம் தண்ணி எடு.
பாத்தியா, எதிரிகள்ல உட்காந்து சரக்கு அடிக்கிறான் பாரு.
அவனுக்கு அங்கதான் போதை ஏத்து போல.
ஏன் இங்க உட்காந்து அடிக்க மாட்டாரா அவரு?
ஏ உர்றா அவனை.
சரக்கு சாப்பிட்றியா? சாப்பிட மாட்டேன்னா வேணாம்.
டேய், ரெண்டாவது ரவுண்டு போறாரு பார், மானம் கட்டவன்.
ஏய்
என்னடா
அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டியா? வா.
இரு வரேன்.
டேய் கிளம்புடா. ஏய் அதை விட்டு வாடா.
என்ன பாக்குற? வட்டா?
ஏய் வண்டி ஏறா.
ஏய் அவன் பின்னாடியே போடா.
Hello pakoda baby, how are you?
Hello,
உள்ள போமா.
ஏய் வண்டிடுறா.
10 வயசுல இருந்து நான் உழைச்சு சாப்பிடுறவன்டா. என்ன போய் உன் எச்சி கிளாஸ கழுவ வச்சுட்டியே.
வாட்டு 10ஆம் நம்பர் மட்டும்.
எங்கண்ணா? ஏய் வாங்கடா.
எவனுக்கும் பயப்பட மாட்டான், எதிரிக்கு இடம் விட மாட்டான். எவனையே எய்ப்பவன் இவன்டா, தினமும் தெருவில் வெட்டு குத்துடா.
டேய் சார் பாருங்கடா.
யோ அங்க என்ன பாக்குற? போயிட கிட போற, போடியா கையத்தை போடியா.
ஏய் யாரா நீ?
அதே நான் யாரா? ஏய்
யாரா பண்ண?
ஏய், நீங்க 10 பேரு, நாங்க 2 பேரு. யார் வெளில போறாங்கன்னு பார்க்கலாமா? டேய் கதவை லாக் பண்றா. ஏய் சீ வா. யோ ஏன்ச்சு வாணா. ஏய் இன்னொரு தபா அண்ணனுக்கு இது மாதிரி ஆச்சு பேச மாட்டேன், சொல்லிவிடுவேன்.
ஆ வாண்ணா போலாம்.
நமக்கு வேலையெல்லாம் போச்சே.
அட்டு 10 பேருக்கு முன்னாடி பொருளை சறுக்குன்னு உருவிட்டிய, என்ன ஆயிருக்கும் ஆட்டு?
அண்ணா அவனுங்க ரவுடி பசங்கண்ணா, நிறைய பேசுவானுங்க, ஆனா செய்ய மாட்டானுங்க. நாம செய்யற பசங்க நிறைய பேச மாட்டான், சார்பா செஞ்சிருவான். வாண்ணா.
நீ சொல்றதும் வாஸ்தவம் தான்பா.
சரி, என்னண்ணா பிரச்சனை?
சப்பே டெண்டர் ஒண்ணு கட்சிக்குது ஆட்டு, அதுல 4 காசு கிடைக்கும். அதை மிரட்டி கேக்குறானுங்க. நம்மள நம்பி 4 புள்ளைங்க இருக்குதுங்க, குடும்பங்குது, எப்படி ஆட்டு கொடுக்க முடியும்?
அண்ணா அதை உன்னா பாத்துக்கலாம்.
அட்டு அந்த இடத்துல என்ன தூக்கி நிறுத்திட்டு அட்டு.
நோ, உனக்கு ஒன்னா நான் வராம வேற யாருண்ணா வருவா?
குடுப்பா.
நோ, என்னண்ணா இதெல்லாம் அசிங்கப்பத்திரண்ணா.
ஏ குடு அப்படியே.
வைண்ணா இதெல்லாம்.
குக்கர் முக்கா சொல்றாரு.
அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்ணா.
அட்டு
பாய் பை பாய். அண்ணா தம்பி மாதிரிண்ணா, உக்காருண்ணா.
என்னப்பா அது,
ஏங்க அண்ணா அண்ணா நான் வாங்கி கொடுங்கண்ணா.
வராட்டு. சரி பாய்.
அண்ணா
வராட்டு. சரிண்ணா, போலாம் போலாம்.
நம்ம ஏரியாவுக்கு வந்துடாட்டு.
வந்துடுறேண்ணா.
ஏய் வந்த துட்டையும் விட்டியாடா.
ஏய் வாடா சப்ப, நம்ம அண்ணன்டா அவரு.
பாஸ்ரா பாஸ்ரா.
ஏய் கோலி, பால போறா பால போறா.
போடா பாலா. அட்டே தூக்குடா பாலா.
अच्छे शॉट के लिए के तो बहुत अच्छा थे बाउंड्री के लिए तुम 6 रन 6 6 6 ஓடா போய் எத்துனாடா.
சப்ப பாலர்ரா.
எவ்வளவு லாங் ஆயிடுச்சு போய் எத்துனாடா. ஏய்
டேய் இர்ரா லூசு.
லாஸ்ட். இந்த மாதிரி இன்னொரு வாட்டி பண்ண உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
சேடுங்க
காரில் இருக்கார்.
வணக்கம் சேடு.
இதுக்கு தான்யா பொட்டலம் வைக்கிறவன்ட்டெல்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுங்கிறது. முதல் பிஸ்னஸ் 3 கோடி ரூபா போனது இல்லாமல் இந்த ஸ்டேஷனாண்ட வேற வர வச்சுட்டேன்.
சேட்டு, இதுக்கு மேலே பேசாத. என்ன நம்பி தானே பொருளை கொடுத்த, உன் பொருள் உங்ககிட்ட வரும். போ.
அதுக்கு இல்லை ஜெயா,
ம் வேணா சேட்டு, கிளம்பு.
எழுறா வண்டியை.
ஆ வா சார், பார்க்கலாம். ஏய், சரக்கு ஏத்துட்டீங்களாடா?
இல்லைண்ணா.
ஏய், 2 நாளா நான் புடிங்கி இருந்தீங்களா?
ஆ அட்டியாரில் மாட்டிச்சுண்ணா.
என்னடா வட்டி வேற மாட்டிச்சு நொட்டி வேற மாட்டிச்சுன்னு துண்டு சேனல் ஆகி ஆட்டோவில் இறங்குடா, போடா போ.
ஏய், இதான் கோவிந்தாட்டி.
ஏய், லாக் பண்ண. ஏய், சரக்கு அடிச்சிச்சு, இறங்க அவன. ஏய், மோசமானவன் வேண்டாம். ஏய், என்ன பாக்குறீங்க? சரிடா.
யாரா அவனுங்க?
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அந்த பாலை தேடி ஆள் வரும்னு.
அப்புறம் என்ன குத்துற வேண்டியதானே?
ஏய், நம்ம எப்படா துட்டை பாக்குறது?
இன்னும் எத்தனை நாளைடா இப்படியே ஓயின்னு இருக்க போற? 5க்கும் 10க்கும் அல்லகையா சுற்றிக்கின்னு, கட்டிங்க்கும் காசுக்கும் கத்தி ஏற்றுக்கின்னு, கூட சோறு குப்பம் மேடுன்னு குப்பை கொட்ட போறியா? சொல்லு, இதான் லைஃபா? நீ எல்லாம் இல்லைன்னா அட்டுலாம் ஒன்றுமே இல்லைடா. அட்டுவை அழிக்கணும், உன்னை பிரிக்கணும்னு நான் சொல்ல, நீயும் வாழணும். இவனுக்கு எதுக்கு இவ்வளோ ஆக்குறேன்னு யோசிக்கிறியா? அந்த டீம்லேயே உனக்கு தாண்டா உலகம் தெரியும். உனக்கு சரக்கு பொண்ணுன்னு எந்த பழக்கமும் கிடையாது. நீலாம் தொழில் பண்ணால் பெருசாக வரலாம். காலையில் நம்ம கூடயே துண்டுட்டு சாயந்தரம் நம்மளே போடுற இந்த தொழிலில் இதெல்லாம் சகஜம். ஒருத்தன் கீழே இருக்கிற வரைக்கும் கத்தி பூச்சி பூச்சி கைரேகை அழிஞ்சு தான் மிச்சம்.
ஜெயா,
கூட இருக்கிற அட்டுவை எப்படி கழட்டி விட முடியும்னு பார்க்குறியா? கூட தானே இருக்கிறான். கூட பொருள் இல்லை, வாழணும்டா. வாழ்ந்து பார்த்துட்டு சாவணும்டா. பணம் கொடுக்குற தைரியம் பொருள் கொடுக்காது.
என் மேலே நம்பிக்கை இருந்தா என் கூட வா.
நீ சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணணுன்றதை முடிவு பண்ணிட்டேன்.
இட்லி விக்கிறவன் பரோட்டா போடுறவன்லாம் வந்து பொண்ணு பார்த்துட்டு போறான்.
ஒரு நாளைக்கு 500ல இருந்து 1000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறான். நல்ல சம்பந்தமா.
இவன் தாம்மா மாப்பிள்ள.
ஆளும் இவனையும் பாரு. அப்பா, மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னம்மா?
நான் என்ன சொன்னாலும் நீ பார்த்துட்டு தான் இருப்பியா?
நீ பகோடா கடை, அவன் ஹோட்டல் கடை, எல்லாம் சரியா தான் இருக்கும்.
என்ன கலாய்க்கிறியா?
பின்ன இன்னைக்கே கல்யாணம் பண்ணி நாளைக்கே புள்ளைய பார்க்கணுமா உங்க அப்பனுக்கு? அதெல்லாம் உன்னை எப்ப தூக்கத்துன்னு எனக்கு தெரியும். கோவமாகறா? எவனும் இல்லை. சரி அத்தை விடு, லைட்டா டிஃபன் சாப்பிடலாமா?
ஆமா, எனக்கும் பசிக்குது.
அப்படியா? இது தெரியாம இவ்வளவு நேரமா சும்மா வந்துட்டேனே.
ம். ஏய்
சாப்பிடு.
சீ, என்னடா பண்ற?
நீ தானே டிஃபன் சாப்பிடலானதுக்கு ஊன்ன.
இதான் டிஃபனா? ரொம்ப லைட்டா இருக்கு.
சொல்றேன்ல சுந்தரி, யாரும் இல்லைல்ல. ஏய் என்னடா?
வா.
இரு வரேன்,
ஏய் சீக்கிரம் வா.
இரு. என்னடா? ஏய் கேக்குறேன்ல, என்னடா ஒரு மாதிரி இருக்க?
வா சொல்கிறேன்.
ஏய் கிளம்பு.
வாழ்க்கை என்னும் நாடகத்தில் மனிதன் காட்டும் நடிப்பு.
எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான்.
நல்லவனா கெட்டவனா புரிவதில்லை நமக்கு, இது முடிவில்லாத கணக்கு.
கொஞ்ச நேரம் கூட பேச விட மாட்டாங்களே. ச்சே.
ஏய் என்னடா பிரச்சனை? கேட்டுனே சொல்ல மாட்ற.
அதான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, வா.
நாலு காசு பணம் இருந்தா நாலு பேரு உன்னோடு, பணமில்லாத மனிதன் என்றால் யார் வருவார் பின்னோடு.
அந்த நாலு காசு கையில இல்லைன்னா ஒரு நாய் வருமடா பின்னோடு.
ஏய், என்னதான்டா பிரச்சனை? கேட்டுனே சொல்லவே மாட்றா.
பணம் ஒன்று இருந்து விட்டா நாலு பேரு மதிப்பா.
அதான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, வா.
அந்த பணம் இல்லாத மனிதன் என்றா பல்ல காட்டி சிரிப்பான். நகமும் தசையும் உடலும் உயிரும் வாயு ஜால வார்த்தை. நகமும் தசையும் உடலும் உயிரும் வாயு ஜால வார்த்தை. நட்புக்கு தாய் இலக்கணத்தை எத்தனை எத்துல பார்த்த, அதை கேட்டு நம்பிடாதே.
ஏய்
நான் பொருளை காணுமா?
டேய் மச்சான், பொருளை குடுறா.